கல்பனா தற்கொலை முயற்சி: பாடகி கணவரிடம் போலீஸ் விசாரணை. தற்கொலை முயற்சி: பாடகி கணவரிடம் போலீஸ் விசாரணை. பிரபல சினிமா பின்னணி பாடகியான கல்பனா தமிழில் அதிக பாடல்களை பாடியுள்ளார். தெலுங்கு படங்களிலும் பாடியிருக்கிறார். தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் நடுவராகவும் இருந்தார். இந்த நிலையில் ஹைதராபாத்தில் வசித்து வந்த கல்பனா தூக்க மாத்திரைகள் சாப்பிட்டு தற்கொலைக்கு முயன்றார். அக்கம் பக்கத்தினர் மீட்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கல்பனாவின் கணவர் பிரசாத்தை ஹைதராபாத் போலீசார் அழைத்து சென்று விசாரணை நடத்துகிறார்கள். அவரிடம் இருந்து செல்போனையும் பறிமுதல் செய்தனர். கல்பனா சுய நினைவுக்கு வந்த பிறகு அவரிடம் விசாரிக்கவும் போலீசார் முடிவு செய்து உள்ளனர். ஏற்கனவே ஒரு முறை தற்கொலைக்கு முயன்றதாகவும் அதில் இருந்து பின்னணி பாடகி சித்ரா காப்பாற்றியதாகவும் கல்பனா தெரிவித்து இருந்தார். இவரை இசை ராட்சசி என்று ஒரு நிகழ்ச்சியில் மறைந்த பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியம் பாராட்டி இருந்தார். பாடகி கல்பனா.